ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு ஃப்ளோரு. அதனால் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்த டேங்க்கை வந்து அவங்க எடுக்காமல் ரூம்ஸ் கட்டி எல்லாம் முடிச்சிட்டாங்க. அதை வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு கொண்டு போய் வைக்கிற மாதிரி தான் இன்றைக்கி ஒர்க்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எல்லாமே நைல் கிளாம்ப் அடித்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது போக பேஸ்டிங் போட்டு சிபிவிசி பேஸ்ட்டு பிவிசி பேஸ்ட்டுக்கு போட்டு நல்லாயிருக்கும். எல்லாமே லைன் டோர் அடித்து நூல் கயிறு அடித்து எல்லாமே பக்காவாக பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட ஃபுல் டீட்டெயில்ஸு, எக்ஸ்பிளைனேஸு, இதில் இந்த வேலையில் ஒரு இருக்கிற மிஸ்டேக்ஸு எல்லாத்தையுமே பற்றி நான் கம்ப்ளீட்டடாக வந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அதை நம்ம Friends Mapla Electrical YouTube சேனலில் போய் நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் உள்ள மிஸ்டேக்ஸ் என்னென்னு தெரியும். அது அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. அந்த மிஸ்டேக்கை நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் வீடு கட்டினா அந்த மிஸ்டேக்கை மட்டும் பண்ணாதீங்க. வேலை பார்க்குறவங்களும் வேலை சிம்பிள் ஆகணுன்றதுக்காண்டி பண்ணவும் விடாதீங்க. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், மேக்ஸிமம் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ ஆல்ரெடி அப்லோடு பண்ணிட்டேன். அதை பார்த்து இதில் உள்ள மிஸ்டேக் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank.